மனச மடிச்சு நீதான் என் இடுப்பில் சொருகிறேன். உதட்ட கடிச்சு நீதான் என்னை உசுப்பி ஏத்துறேன். மடிச்சு நீதான் என் இடுப்பில் சொருகிறேன். உதட்ட கடிச்சு நீதான் என்னை உசுப்பி ஏத்துறேன். ஓர கண்ணுல நீதான் என்னை இருக்க பாக்குறேன். ஒதுங்கி நிக்கிற மாமா என்னை உசுப்பி ஏத்துறேன். அம்மம்மா குட்டி பண்ணி ஆளை இப்ப அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துறேன். அம்மம்மா குட்டி பண்ணி ஆளை இப்ப அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துறேன். அம்மம்மா குட்டி பண்ணி ஆளை இப்ப அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துறேன். தேனை ஊத்தி காத்து தேவை குடிக்கிறான். தாளத்தை ஆஹா நான் குடிச்சேன் ஆத்தங்கண்ணி அம்மிதான். ஆஹா நான் குடிச்சேன் ஆத்தங்கண்ணி அம்மிதான். பார்த்தா அது ஒரு வழி. தேனை ஊத்தி காத்து தேவை குடிக்கிறான். தெரிஞ்சு தெரிஞ்சு குடிக்கிறான். நானே குடிக்கிறான். நானெல்லாம் குடிக்கிறான். பண்ணாதம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இளைய உளவாக இல்லாத கூறல் கனியிருப்ப காய்க்கவன் நன்று என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க இதுதான் பாதாள கோட்டை. பாதாள கோட்டை என்று உரைப்பார்கள். இந்த பாதாள கோட்டை ஆண்டு வரக்கூடிய வீர மண்டலேஸ்வரனுக்கு ஒரே மகளாக, ஒப்பற்ற மகளாக ஆனந்தி என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் அனுதினமும் சென்று தந்தை பார்ப்பது வழக்கம். அப்பா
டேய் வீணா போனவனே, எங்கடா என் மக?
ஏமா என்ன பேர் சொல்லி கூப்பிட்டே தெரியல. ஏமா
டேய் ஜாதக பிரகாரம் வச்ச பேர் ஆனந்தி, செல்லமா கூப்பிடுறது செல்வி.
அடே, செல்வம் இல்லாத நேரத்துல அப்ப செல்வத்தோட போறதுதான் செல்வி.
பிறந்தநாள் செல்வின்னு செல்லமா கூப்பிடுறது
அடே செல்வி என்று சொல்லக்கூடிய ஆனந்தி.
ஆனந்தி. ஆனந்தி படுத்து கூப்பிடு.
அம்மா ஆனந்தியே
ஆனந்தி
அப்பா
ஐயோ பாய்
ஏதோ ஒண்ணு உடச்சுக்கே போறீங்க.
அட சோத்தால அடிச்சு போட்டமே, அட எப்படி வாங்கணுமே.
நான படுத்த திட்டமா தூங்கணும். அப்பா நரம்பு அர்த்த பாருங்க.
நீங்க தேவையில்ல, பணம் தேவையில்ல.
திட்டமா துண்ணணும்.
ஆ
இவ்வளவு துண்டுற காலைல மாத்திரம் கேள்ற.
அப்பா, என் தந்தைய போல மனப்படைச்சது யாரு?
ஆ வாழ்க வாழ்க.
என் தந்தைய போல மனப்படைச்சது யாரு?
என் மகடா
யாரு?
அவரு பையில தானே வாங்கி வச்சிருக்கிறார் பேரு ஒரு பேரு. அப்பா மாட்டிக்கிச்சுடா பாவிங்கோ.
ஏன் தந்தைய போல மனம் படைத்தது யாரு யாரு? ஏன் தந்தைக்கு தானே ஊருக்குள்ள பேரு பேரு.
அலேலியா
என் தந்தைய போல மனப்படைச்சது யாரு? யாரு? இல்லாத உலகத்தில்
நெருப்பு நெருப்பு வர நெருப்பு மாதிரி போறா, நெருப்பு மாதிரி போறா.
சொன்னது யாரு? அந்த மன்னனே பேரு. தந்தைய போல மனம் படைத்தது யாரு யாரு? தந்தைக்கு தானே ஊருக்குள்ள பேரு பேரு.
செல்ல மகளை பிறந்து நான் செல்வத்தோடு வளர்ந்தேன்.
செல்ல மகளை பிறந்து நான் செல்வத்தோடு வளர்ந்து,
செல்ல மகளை பிறந்தி நான் செல்வத்தோடு வளர்ந்தேன். நீராய் நீ இருப்பேன், நீராய் நான் இருப்பேன். அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? என் தந்தையின் பேரு.
தந்தையை போல மனம் படைத்தது யாரு யாரு? என் தந்தைக்கு தானே ஊருக்குள்ள பேரு பேரு.
முன்னாடி பையா
ஆடா பேட்டல.
என்ன எங்கன்னா செங்கல் சூளையா போட்டுக்கிறாங்க. அவர் என்ன ஒரு மறந்து அவங்க பொண்ணு வந்து பாதம் மணிக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா பார்த்து உட்காந்துங்கிறாரு. தலை மேல எதுவுமே சோள கலசு போடுறான்.
என்னடா கிரவுண்ட் எடுத்துக்கிறாங்க. சாரி பார்த்து டிஸ்டர்ப்.
சாரி பாரு டிஸ்டர்பன்ஸ். டேய்,
கொடுக்கறத கொடுத்தா தான் கம்முன்னு இருப்பு போல.
நான் மண்டையில மாவளுக்கா என்ன திருவண்ணாமலை தீபமா ஏத்திக்கிறாங்க?
எப்பா நீ உன் பொண்ணு எதனா பண்ணுங்கடா. எப்பா
நேத்த பண்ணுங்கடாப்பா.
என்ன பண்ணுவாங்க?
நீங்க பேசுங்க.
டேய், என் மகன் வந்திருக்கிறாடா.
ஆமாங்க, நீ சிரிச்சாதான் சூத்து வாயெல்லாம் பத்திட்டு இருக்கும்.
ஏன் ஏறிது
காரம் கம்மியா சாப்பிடணும்.
கொளுத்துன தெரியல மாட்டிய.
அப்பா
ஆனந்தி
அப்பா
கம்ப்ளீட். என் மகன் என்ன ஆசை பிடிக்கிறா?
அறிவற்ற நாய, நான் தான் ஒரு பாசத்துல போய் எங்க அப்பா மேல ஏறுறேன்னா நீ எதுல வந்து ஏறுற?
நான் உங்க அப்பா வாட்டம்.
ஏய் இருக்கும். அம்மா, இது நாள் வரையில் எப்போது வந்து விளையாட்டு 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 இருக்கேன்.
அப்பா
ஆமா
உண்மைதான் அப்பா.
குழந்தை பருவம் நீங்கி இப்போ கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறாய்.
ஆமா ஆமா
உனக்கு நான் திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா அம்மா, உனக்கு திருமணம்.
திருமணமா எனக்கா?
ஆமா.
அப்பா எனக்கு என்ன வயசாயிருச்சு? இப்பொழுது எனக்கு திருமணம் அவசியம் தானா?
என்ன வயசாகுது பாப்பாக்கு? இப்பதான் 36 வயசு ஆகுது.
என்ன கை இப்படி வருது? வாப்படி.
ஐயா நீங்க கையை மட்டும் மேல தூக்காத.
டேய் வாடா இங்க. என் மகன் யாருடா?
ஆமா ஆமா.
ஒரே மகன், ஒப்பற்ற மகன், குல தொலைக்க வந்தவன்.
உண்மைதான்ப்பா.
அவன் சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்க முடியும்.
அது பொண்ணா பையன் இல்லையா?
ஆமா, பொண்ணுடானாக்கா பையனா?
ரொம்ப நேரம் தான் பார்த்துக்கிறனியா?
ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணாடுகிற எல்லாம் வளர்த்துருக்கிறேன்.
உன் பொண்ணு உள்ள லிங்கி கட்டிக்கிட்ட.
பாத்தியா நீ காம்னாட்டி? அதுதான் திருமணம் சொன்னம்மா.
அப்பா, எனக்கு என்னப்பா வயதாயிடுச்சு, இப்பொழுது எனக்கு திருமணம் அவசியம் தானா?
அதானே.
அப்பா, எனக்கு எப்பொழுது திருமணம் வேண்டும் என்று கேட்கின்றவனோ அப்பொழுது இந்த காவல்காரன் ஆயிரம் உரைக்கின்றேன்.
ம் ம்
அவன் வந்து உங்களிடத்தில் சொன்னால் அப்பொழுது எனக்கு திருமணம் செய்து வைத்தால் அதுவே போதும் அப்பா.
ஏம்மா ஏம்மா அப்படி போய் இங்க வர நேரம்?
நாய்கிட்ட சொல்றாங்க.
உனக்கு திருமணம் இல்லைனாலும் நமது அரண்மனையில் ஒரு திருமணம் நடக்க போகுது.
உண்மைதான்ப்பா. அப்படியா?
ஆமா ஆமா.
உண்மையாகவா? சத்தியமாகவா?
யாருக்கு தெரியுமா?
யாருக்குப்பா?
அப்பாவுக்கு தான் கல்யாணம்.
நாய் பீ துன்ற மாதிரி
ஏன்
அடியடியா சோத்திர மாட்டவன்.
டேய் காவல்காரன் நாய, யாருக்கு யாருக்கு?
அப்பாவுக்கு திருமணமா? ஏன் தெரியுமா? அப்பாவுக்கு திருமணம்.
உங்களுக்கா?
ஆமா.
ஏய் பாப்பா ஆட்சி போட்டு வந்துக்கிற பாய்ங்க.
இந்த ஆன்ஸ் போகிறது, பீடி பிடிக்கிறது, சாராயம் கொடுக்குறது தானே.
இது எத்தனை வாயில வரும், வேற எதுவும் வராது.
டேய் கூட்டி கொடுத்த கோபாலு, டேய் வாங்கி சொன்ன வையா பெரிய
ஐயா புரிய
கூட்டி கொடுத்த பையன் தானே நீ பின்ன.
ஐயா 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 பாப்பா பாப்பா
சம்பளத்தடா. ஆ
அப்பா வாயை மூடுங்கப்பா.
பாப்பாவுடைய ஆசை.
ஏமா?
திருமணம் ஆகக்கூடிய வயதில் ஒரு பெண் இருக்கும் பொழுது
சரி,
நீங்கள் திருமணம் செய்ய சொல்றீங்க, இது நியாயமா?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாம்மா.
இது ஊரார் தான் ஏற்றுக்கொள்வார்களா, இல்லை இந்த உலகம் தான் ஏற்றுக்கொள்ளுமா?
ஏத்துக்குவாங்களா?
பேசுபவர் பேசட்டும், ஏசுபவர் ஏசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
இவரை ஏத்த முடியாது. ஆமா,
அப்பா கண்ணி இருக்க காலை ஏறலாமா?
ஏன் தெரியுமா? மா, பணம் இருந்தாக்கா நம்மளை போற்றி பேச உலகம், பணம் இல்லைனாக்கா திரும்பி கூட பார்க்காத உலகம் இது.
இப்பதான் லைன் புரியுது. ஆமா, பார்க்காத உலகம் இது.
மற்றவனை நம்பி என்னைக்குமே நம்ம வாழக்கூடாது.
ஆமாங்க, ஆமா ஆமா
நம்மளை நம்பிதான் நம்ம இருக்கணும். உனக்கு பிடிச்ச உரிய போடுற, உனக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடுற, அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்னு சொல்லி இப்ப நினைச்சுன்னு
உண்மையாப்பா? உண்மையா?
ஆமா, ஒத்தாயிடுச்சு.
வச்சுக்கோ, காலை முழுக்க நம்ம அப்படியே தான் இருக்கணும். திருமணம் சொன்னேன். ஏன் தெரியுமா? இப்ப முன்ன தான் திருமணம் செய்து கொடுத்தாக்கா
ஆமா
உண்மைதாப்பா.
பாத பூஜனை ஒண்ணு பண்ணுவாங்க.
ஆமா,
நான் ஒத்த கால் என்ன பண்ணாக்கா என்னதான் 66 கூட அசுர கொடுத்து தான தலைவனா இருந்தாலும் ஒத்த கால் என்ன மாதிரி இவனே சொல்லுவான்.
இருந்தாலும் ஆமா, நான் ஆமா சத்தியமா நானே சொல்லுவேன் பாடுறா அப்படின்னு.
இவனே சொல்லுவான்.
அதிகம் அதிகமா நிக்கணும்.
ஆமா
ஒண்ணு. இரண்டாவது அது கிடையாது. தாய்க்கு ஒரு தாய் இருந்து ஒரு பெண் பிள்ளை வளர்த்திருந்தா அந்த வளர்ப்பு வேறதான், ஒரு தந்தை இருந்து வளர்க்கின்ற வளர்ப்பு வேறதான்.
ஆமா, வேறத்தான்.
உண்மைதாப்பா.
இருந்தாலும் உனக்கு ஒரு தாய் வந்தாக்கா போற இடத்துல இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இல்லைன்னா போற இடத்துல மாமியார் என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவா?
யாரு?
எம்மா எம்மா சண்டை, எவ்வளோ சச்சரவு, இதை குடும்பத்தை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இதை செய்யணும், மாமனாரை செய்யணும், மச்சானை செய்யணும், கொழுந்தனாரை செய்யணும்னு யார் சொல்றது?
ஆ ஆ
அடச்சே வாய மூடுடா, அப்படி சொல்ல மாட்டாங்க.
யார் சொல்றதுமா? ஆ
தாய் இல்லாத பிள்ளை தருதலையாக தகப்பன் வளர்த்திருக்கிறானே, சிக் வாய மூடிக்கிட்டு போன அரண்மனையில் எவ்வளவு நேரம்
சபாஸ் உச்சதபார் பாயிண்ட்.
சப்பை சப்பை அந்த சபா சபா.
வேலை செய்யுது?
ஆகையால இப்ப அப்பாவுக்கு திருமணம். இந்த திருமணம் நடக்கிறது இப்ப உங்க கையில் தான் ஆகுது.
உண்மைதாப்பா. அப்பா பொண்ணு பார்த்துட்டீங்களா?
ஒண்ணுதான் பார்த்தாச்சு.
பொண்ணு பார்த்தாச்சா?
ஆ
பொண்ணு பார்த்தாச்சு,
அப்பா
மா அந்த பெண் ஏய்
பொண்ணு கோழிக்கால் பொறுக்கிறது.
அந்த பெண்ணு ஒரு நாட்டு மகாராணி.
நாட்டு மகாராணி.
அவளுக்கு கணவன் கிடையாது.
அப்படியா?
அவன் செத்துட்டா.
அடா
எனக்கு மனைவி கிடையாது. ஒரு விதவை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு நல்ல விதமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்துக்கிறேன்.
அப்படியா? அப்படியாப்பா?
சத்தியமா நான் கூட உங்க ஆயாவுக்கு வாய்க்க கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
ஏய், எங்க ஆயா ரெண்டு பேருமே கூட இருக்கும்.
அதுதான் அங்க போலான்னு பார்த்தேன் நானு.
கிளம்பிடு. தை ஒன்னா நாள் வச்ச பார்த்தா எனக்கு கொல்லி எப்படி தெரியல.
சரி போ.
ஆகையால இது திரும்ப நடக்கணுக்கா உன்னோட கருத்து தான் இருக்கு.
ஆகையா என்னப்பா, என்னால் என்ன ஆக வேண்டும்?
அந்த பெண்ணானவ கணவன் எழுந்ததால் 48 நாள் கௌரி விரதம் இருப்பதாக கன்னிகாமடத்திலே அவளுக்கு பணிவிடை வேலை செய்ய ஒரு பெண் தேவைன்னு
கௌரி பூஜையில் இருக்கிறார்கள். உண்மையா?
ஆமா,
பெண் தேவையா?
சொன்னாங்க. ஆமா,
ஏப்பா, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஆடவர்களை அனைவரையும் விட்டுவிட்டு, பெண்களை அனைவரையும் விட்டுவிட்டு
ஜலமும் மாலையும் நீயே கொண்டு போக வேண்டும்.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா.
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்ப்பா, நான் செய்யறேன்.
நீ இருக்கணும், நீ தான் இருக்கணும். நம்ம பயிரை நம்ம தான் பார்த்துக்கணும்.
அவங்களுக்கு பணிவிட வேலை நான் செய்யறேன்,
நம்ம பயிரை குத்தி போட்டா கை கரும்பா போடும்.
உண்மைதான்.
அதனால நம்ம பயிரை நம்ம தான் பார்த்துக்கணும்.
நான் செய்யறேன்ப்பா.
அப்படியா?
என்ன செய்ய வேண்டும்?
பணிவிடை வேலை காலை மாலை மலர் தினமும் இடைவிடாது கொடுத்து கொண்டே இரு.
ஆமா, அது மட்டும் கிடையாது, அந்த மலரை கொண்டு போக வேண்டும் என்றால் ஒரு சின்ன சிறிய ஒரு சின்ன பையனா அதோ உட்காந்துக்கிறாரு பாரு.
ம் ஆ, யாரு?
அவர் இப்பதான் நேத்து பிறந்த குழந்தையா.
அவர் சின்ன பையன்.
சரி, அது வேணாம், அது வேணாம். சரி சரி, அடடா.
ஆகையால சின்னஞ்சிறு பாதத்தில் மலரை கொண்டு வர வேண்டும்.
சரிங்கப்பா, அப்படி ஆகட்டும், சென்று வாருங்கள்.
அவர் தான் வருகிறேனா?
அப்படி ஆகட்டும். என்னுடைய தந்தை உரைத்த பிரகாரம் அந்த மங்கைக்கு மலரும் ஜலமும் கொண்டு செல்ல வேண்டும். எப்படி போக வேண்டும் தெரியுமா? நதியோரம் நானல் ஒன்று நானும் கண்டி நாட்டியம் ஆடு.
ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடு. ஆனந்தம் ஆனந்தம் மெல்ல ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல ஆனந்தம் ஆனந்தம் நதியோரம்.
வெண்ணிலை மேகம் வான் தொட்டிலை விட்டு மழையை மூடுவதென்ன? வெண்ணிலை மேகம் வான் தொட்டிலை விட்டு மழையை மூடுவதென்ன? பனி தூவும் பனி
மெல்ல ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல நதியோரோ நனல் ஒன்றில் நாணம் கொண்டு நாட்டியமாடு ஆனந்தம் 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 ஆனந்தம்
தோட்டம் அது தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன? நெஞ்சை அள்ளுவதென்ன? புயல்தானோ பனிதானோ புயல்தானோ பனிதானோ மின்னுது பொன்னாட்டம் நான் மின்னுது பொன்னாட்டம் நான் தூங்கும் நாட்டம்
ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல நதியோரோ அனல் ஒன்றில் நாணம் கொண்டு நாட்டியமாடு ஆனந்தம் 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 ஆனந்தம்.
காவல் ஓடி வாடா. டேய்,
ஐயா ஐயா, ஜனம் பெறலாம், தானே பெறலாம்.
டேய் காவல், போகலாமாடா?
போகலாமா?
ஏய், எப்படி போகலாம்?
வெடிந்து விட்டது. எப்படி சென்றாலும் ஆபத்து.
ஏண்டா அந்த கருவி தோட்டத்துக்கு போகலாமா?
ஐயோ, காட்டு பண்ணி வச்சிடும்.
ஏண்டா? இல்லடா, பாம்பு இருக்குண்டா.
நீ பார்க்காதத்தா.
வாய மூடு. எனக்கு பாம்புடா பிடிக்கவே பிடிக்காது.
அப்பா சொன்ன மாதிரி ஜலம் எடுத்துன்னு போனோம், மாலை எடுத்துன்னு போனோம், நேரமாகி போச்சு.
வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. உண்மைதான்டா. அப்படியே ஆகட்டும், புறப்பட்டு ஓடி வாடா. டேய், அப்படி என்னுடைய தந்தை உரைத்த பிரகாரம் அந்த கண்ணுக்கு மலரும் ஜலமும் எடுத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நான் நீராடி விட்டுதான் போக வேண்டும்.
என்றால் குளிக்க போறியா?
ஆமாண்டா.
எம்மா, நீயே வாரத்துல 2 நாள் 3 நாள் தான் குளிக்கணும்.
நான் குளிக்க வேண்டும் என்றால் எனக்கு அந்த குளக்கரையின் மீது உட்கார்ந்து எந்த ஒரு ஆடவரும் இந்த திசை வராத வரைக்கும் நீதான் காவல் புரிய வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆ நானே பாத்துக்கிறேம்மா.
அப்படியா?
யாரு வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியாக புறப்பட்டு ஓடி வாடா.
கொஞ்சம் தேடிக்கொண்டே வெகு தூரம்.